ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்கறது தான் பார்த்தீங்கன்னா ரெட் நெல்லின்னு சொல்லக்கூடிய சிகப்பு நெல்லிக்காய் பழங்க. ஓகேங்களா? நார்மலாக நெல்லிக்காய் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் தான் இருக்கும். ஆனால் வந்து இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு ரகம் தான். நாட்டு ரகத்தில் கிராஸ் ஆகி வந்தது. என்ன பார்த்தீங்கன்னா எல்லா மகரந்த சேர்க்கை நடைபெற்று ஒரு புதுசாக ஒரு வெரைட்டி தான் அந்த ரெட் நெல்லி. சிவப்பு கலரில் வந்து பார்த்தீங்கன்னா காய்கள் வரும். இது இலை எல்லாமே சிவப்பு கலர் இருக்கும் பாருங்க. லீஃப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டிஷ் கலரில் இருக்கும். எல்லாமே இங்கே பாருங்க சிகப்பு கலரில் இருக்கும். ஓகேண்ணா, பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்கும். காய் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர்லேயே வரும். டேஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் நெல்லிக்காய் மாதிரி தான் இருந்தாலும் இந்த மாதிரி சிகப்பு கலரில் வரனால வந்து பார்த்தீங்கன்னா அது கரோட்டினாய்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். உடம்புக்கு, நம்மளோட உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி ஆகுது, வைட்டமின் டி ஆகுது, வைட்டமின் ஏ ஆகுது. நெல்லிக்காய் சாப்பிட்றா உடம்புக்கு அவ்வளோ பெனிஃபிட்டு. காட்டு நெல்லிக்காய் இது எல்லாமே ஒட்டுக்கணுகள், எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட்டு. பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி டு 4 அடி. தரமான ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பிளான்ட் நமக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு யாருக்கா வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்பிளே தெரிஞ்ச வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணி வாங்கிக்காங்க. மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணிக்காங்க. இங்கே ஒரு நெல்லிக்காய் இருந்துச்சு, நான் பார்க்கலாம் இருக்குதான்னு. இங்கே பாருங்க, நெல்லிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சிவப்பு கலர் வச்சிருக்கு பாருங்க. ஓகே, நாங்கள் பாருங்க, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் மாறிட்டு வருது. சூப்பராக இருக்கும். பழம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நெல்லிக்காய் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க. பாருங்க, எல்லாமே காய்களோட இல்லை, இப்போதைக்கு இப்போ ரெட் கலரில் மாறி இருக்கு. ஓகே, மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you. மறக்காம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.